ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. இந்த வீடியோவில் நம்ம மூணு டாபிக் இம்பார்ட்டண்ட்டாக லைவ் ஸ்ட்ரீம் நடந்தது டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அடி. இந்த மாதிரி பிக் பாஸில் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பிக் பாஸ். சரியா, நின்றுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஏற்கனவே இருக்குது. சரியா, வரலாற்றில் முதல் முறையாகலாம் கிடையாது. நிறைய பேர் அதை வந்து போட்டுட்டு இருக்கானுங்க. சரியா, இது வந்து ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம் தான். நிறைய பேருக்கு இந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு கொடிய தண்டனை எஃப்ஜேக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அது ஒன்று. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேர் பார்வதி, சாண்ட்ரா மற்றும் திவ்யா, யார் அட்டாக் பண்ணலாம், யாரை பெஸ்ட் ஒர்ஸ்ன்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து போச்சு. அது ஒன்று. அப்புறம் சபரிக்கும் திவாகருக்கும், திவாகரை வந்து எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாப்ல அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதை வச்சு அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்து பெஸ்ட் ஒர்ஸ் நடந்துட்டு இருக்கு. அது நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு போடுறேன். ஓகேவா, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine Tamil ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, பார்வதி மற்றும் திவ்யா இவங்க மூன்று பேரும் சேர்ந்து, அதாவது பார்வதியே பின்னாடி தப்பாக பேசுகிறாங்க, திருப்பி பார்வதி கிட்ட ஒரு அகேன்ஸ்டாக ஒரு கேம் வந்து ஆடுறாங்க, மைண்ட் கேம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதியும் வந்து சரியான ஆள் தான். ஸோ ஓப்பனாக வந்து மூஞ்சிக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லிடுறாங்க. பட் ஒரு சில விஷயங்கள் சாண்ட்ரா பற்றி திவ்யா பற்றி அவங்க ரொம்ப புறம் பேசலை, இவங்க பேசின அளவுக்கு. யார், நம்ம திவ்யாவும் சாண்ட்ராவும் பேசின அளவுக்கு. ஸோ இதுலேருந்தே அவங்களுடைய கேரக்டர்ஸ் வந்து நமக்கு வந்து புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து சாராம்சம். இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஓகே, இப்போ என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, பெஸ்ட்டை வந்து நம்ம கானா வினோத் செலக்ட் பண்ணலாம், ஒர்ஸ்ட்டு வந்து யாரை பண்ணலாம் சொல்லியும் கண்டிப்பாக கனியை பண்ணுவோம், கனி தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசி வைக்கிறாங்க. ப்ளஸ் சுபிக்ஷாவையும் எப்படி பண்ணுறது தெரியல, அவள் தலை போட்டிக்கு போயிட்டா, அது பண்ணலாமா அப்படிங்கிறது தெரில. ஒர்ஸ்ட்டில் ஜெயிலுக்கு தான் அது போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சரி அப்போ சுபிக்ஷாவையும் சபரியும் கூட போடலாம் நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காங்க. இது ஆக்சுவலாக தப்பு தான். கனிகாங்க நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து பேசுவாங்க, ஆனால் இந்த மாதிரி இவங்களை போடணும் இவங்களை போடணுங்கிறது அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அதாவது பேசி பேசி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அப்படி பார்த்துப்பாங்க, ஓகே அப்படின்னு சொல்லி புரிஞ்சுட்டு போட்டுப்பானுங்க, பேச மாட்டானுங்க. இந்த மாதிரி இவங்களை தூக்கணும் அவங்கள தூக்கணும் அடுத்த வாரம் இவங்களை தூக்கணுன்ட்டு. பட் இந்த புது குரூப் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணுறது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்குது. பார்வதி இந்த மாதிரியான டாக்ஸில் இது வரைக்கும் இவ்வளோ இண்டிவிஜுவல் ஆடிட்டு இருந்த பார்வதி இப்போ வந்து சாண்ட்ரா கூட திவ்யா கூட சேர்ந்து பேசுறது அப்படிங்கிறது தப்பாக இருந்தது. திவாகரோட பேசி திவாகருக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறது பெரிய விஷயம். பட் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேமுக்கு சேர்ந்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும், அவ்வளோதான். நாளைக்கு சாண்ட்ரா பண்ணாலும் அடிப்பாங்க, திவ்யா பண்ணாலும் அடிப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த ஆட்டம் அப்படிங்கிறது வந்து வேண்டாம்.
தவறாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சரியா? அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து எஃப்ஜே. ஸோ எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கார். இந்த வீட்டில் வந்ததுலேருந்து தூங்கிட்டு தான் இருக்கான். அதாவது திவாகர் சொல்லுவார்ல, முதுகெலும்பு இல்லாத ஒருத்தன் அப்படின்னா இது வந்தான், ஆ பள்ளி மாதிரி எங்கேயாவது வந்து பொட்டிப்பான், எந்த ஒரு இதுவும் தனியாக பேச முடியாது, குரூப் சேர்த்துப்பான், தூங்கினே இருப்பான் வீட்டில் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பார்த்துட்டு இன்னைக்கு மூணு தடவை தூங்கிட்டு இருந்தான். கேட்டால் வாட்டர் மெலன் வந்து கொரட்டை விட்டா தூங்க முடியல அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் போய் சொல்கிறான். கூப்பிட்டாரு வாடா அப்படின்ட்டு. ஆ இதுக்கு முன்னாடி எப்போ தூங்குனதெல்லாம் அப்போ என்ன கணக்கு அப்படின்ற மாதிரி கேட்டு அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனிஷ்மெண்ட், நான் சொல்கிற வரைக்கும் நீ வந்து நின்றுட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. அப்போ தான் வெளியே வந்தோடனே அந்த மாதிரி சாப்பிட உக்காந்துட்டான். ஏய் எந்திரி, நான் நிற்க தான் சொன்னேன் உன்னை, ஒழுங்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அதை வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி நான் வந்து தூங்கிட்டேன், அதுக்காக பிக் பாஸ் வந்து எனக்கு இப்படி பண்ணியிருக்காரு, என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இனிமேல் நான் வந்து இப்படி தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் வேணும்டா உனக்குலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ எஃப்ஜேக்கு சரியான அடி, வேற லெவலில் ஒரு அடி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்த நாள்லேருந்து இந்த எஃப்ஜே அப்படின்றவன் வந்து தூங்கிக்கிட்டு தான் இருக்கான். வேற எதுவுமே அவன் பண்ணதான் வந்து சரித்திரமே கிடையாது. வேலை பார்த்தது கூட அவன் அவ்வளோவா அவன் பார்த்தது இல்லை. நல்லா சோத்தை போடுவாங்க, கனி சோத்தை போட்டு தின்னுட்டு இருப்பாங்கிறது தான். சரியா? ஸோ இது ஒன்று. அடுத்து சபரியும் நம்ம திவாகர் ஒரு கான்வர்சேஷன். திவாகரை காலையிலேருந்து ரீல்ஸே பண்ண விட மாட்டாரு பிக் பாஸ். அங்கிருந்து திரும்பிக்கிறாரு, ஜூம் பண்ண மாட்டாரு. உடனே போய் யோ இந்த கேமரா ஒர்க் ஆகுதா இல்லையா எனக்கு சொல்லி ஆடணும்னா எல்லாம் ஒர்க் ஆகும்னே நின்று பண்ணுங்க, அதை எப்படியாச்சும் பதிவு பண்ணுவாங்க, அதெல்லாம் இருக்காது, ஜூம் பண்ணலன்னா அது அப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, என்னாலும் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போய் பிரச்சனை வச்சு ஒரு ரோபோ சங்கர் ஒரு சீனில் பண்ணியிருப்பாங்கல்ல, திடீர்னு காலைல சுகர் பேஷண்ட் மாதிரி பண்ணிட்டு இருப்பார்ல அது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வியானா கூட சேர்ந்து வந்து நைன்டி சிக்ஸ் படத்தோட ரீல்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தார். அது பார்க்கறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் சபரி என்னன்னா, நீ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அவர் வந்து நான் என்ன பண்ணேன், நான் இந்த வீட்டில் என்ன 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 சொல்கிறாங்கன்னு சொல்லி தனியாக கேமரா முன்னாடி புலம்பிட்டே இருந்தாப்புல. அப்போ திவாகர் வந்துட்டு எதுக்கு நீ புலம்புறன்னு சொல்லிட்டு தலையெல்லாம் கோதி கொடுத்துட்டு இருந்தாரு. இல்லை நான் அவர் பொண்ணை பற்றி என்ன பேசுகிறாங்க அடிச்சிட்டேன்ட்டு, அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னொடனே சரி அது விடு, அது கேம் தானே அப்படின்ற மாதிரி சொன்னாலும் சபரி வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணாங்க சபரி அப்படின்னு சொன்னால் அப்போ தான் சொன்னா பாரதி நான் நேரில் உண்மையிலே அடித்தேன் அப்படின்ட்டு. சரியா? ஆனால் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பா பாட்டில் எடுக்க போகிறப்ப தான் காலை வைப்பான், அப்போ தான் அவன் படும். வேணுக்குமே வந்து பார்வதி அங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு முட்டியில் வச்சுலாம் லாக் பண்ணலாம். அந்த பாட்டில் எடுக்க போகிறப்ப காலை வைக்கிறப்ப கொஞ்சம் அப்படி எடுப்பாங்கல்ல, எடுக்கிறப்ப என்ன ஆகும், முட்டி இப்படி இப்படி பண்ணும்ல, அதுதான் வந்து இடிச்சிருச்சு. அது வந்து ஒருத்தன் கேட்டான் ஆமாண்டா அப்படி தானே இடிச்சேன் அப்படின்ட்டானா, உடனே அதை பிடிச்சிக்கிட்டாங்க. சபரி இதை பண்ணான்ல அப்போ சொல்லி தான் ஆகணும், இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு சபரி ஐயோ இவங்கிட்ட மாட்டிக்கிட்டேன்டா, இவன்ட்ட மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி அவன் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் நடந்தது. ஸோ இப்போ பெஸ்ட் ஒஸ்ட்டு நடந்துட்டு இருக்குங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த நான் அப்டேட் வந்து கொடுக்குறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த மூன்று விஷயத்திலையும் மீண்டும் சந்திப்போம்.